இன்றைக்கி ஒரு விசேஷ தேடல். இது என்ன சார்? இது சுறுசுறுப்பான்னு சொல்லுவாங்க, சுணக்கா சத்துன்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த இலை மேலே தொளி மேலே பட்டால் நம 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 நமன்னு அரிக்கும். அதனால தான் இதுக்கு அந்த பேர் வச்சுருப்பாங்களோ என்னவோ. ஆனால் இது அரிக்கிற மாதிரி நம்ம வயிற்றுக்குள்ளே போனால் என்ன சார் செய்யும்? நீங்கள் வாயில் இருந்து அடி வயிறு போகிற வரைக்கும் எத்தனை உள்ளுறுப்புகள் இருக்கோ, அதில் என்னென்ன அழுக்குங்கிற சளி இருக்கோ, கெட்டி பிடிச்ச திமிர் என்கின்ற கொழுப்பு இருக்கோ, அதை அத்தனையும் அறுக்கக்கூடிய அருமருந்து தையா இந்த சுறுசுறுப்பு, இந்த சுணக்கா சத்தைக்குள்ள ஒரு பவர். இது எவ்வளோ பேர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. நான் நாட்டு வைத்தியம் நான் படித்ததெல்லாம் கேரளம் என்றாலும் என் தமிழ் மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு இல்லை என்பதற்காக உங்களுக்கு ஓரொரு விதமும் காட்டணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இது பண்ணுறேன். என்ஜாய் பண்ணுங்கள். இது எவ்வளோ பெரிய சளியாக இருந்தாலும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இலை இப்படி தான் இருக்கும். நல்லாவும் பாருங்கள். இந்த இலையை ஒரு 5-6 இலையோ ஒரு 10 இலையோ எடுத்து கசக்கி மேலே பட்டால் அரிக்கும். ஏன்னா அதனுடைய சொனை நம்ம நம்ம நம்மனு அரிக்கும். அதுக்காக வேண்டி ஒரு 10 இலையை இப்போ அரித்து பச்சையாகவே திங்கலாம். அருமையாக இருக்கும், கேவுரு அரிசி சாப்பிட்ற மாதிரி. எப்போ ஏற்பட்ட சளியாக இருந்தாலும் அறுத்து கொண்டு வர்ற ஒரு அதிசய மருந்து, அற்புத மருந்து. ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.